எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நம்ம kaarakkulambu வைக்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
kaarakkulambu செய்யறதுக்கு நம்ம அகலமான கடாய் வச்சுருக்கோம். அது வந்து சூடாகட்டும். பாருங்கள், நம்ம இதயம் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கோம். நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் ரெண்டும் நம்ம கலந்து தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். பாருங்கள், மந்த்ரா கடலெண்ணெய் இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன், மொத்தம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரக்குழம்புக்கு சுவையே இதுதாங்க. ரொம்ப கரிஞ்சிட வேணாம். பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு, டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு சேர்த்துக்கோங்க. நம்ம சின்னதாக இருக்கிறதுனால பத்துலேருந்து பன்னெண்டு பல்லு சேர்த்துருக்கோம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ரெண்டு கொத்து நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மூணு தக்காளி வந்து எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றுறதுனால தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே போதும். இது வந்து நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. சாம்பாராக இருந்தாலும் காரக்குழம்பாக இருந்தாலும் நீங்கள் எது செஞ்சாலும் தக்காளி வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா அந்த சாம்பார் குழம்போடைய சுவையே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே வதங்குனிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம மசாலா போடுறதுக்கு முன்னாடி காரக்குழம்புக்கு இந்த மாதிரி காய் சேர்த்து நம்ம வதக்குறோம்.
இப்போ பாருங்கள், அதிக நேரம்லாம் வேண்டாங்க, சும்மா ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டோம்னா போதும். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் போட மறந்துட்டோம் சொல்கிறதுக்கு. இப்போ வந்து கத்திரிக்காயும் சேர்த்து ஒரு வதக்கி வதக்கிக்கோங்க. நீங்கள் ரெண்டுமே ஒன்றா சேர்த்து கூட ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து கொஞ்சம் காரம் சாப்பிட்றதுனால ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது வந்து நாலு கத்திரிக்காய், மூணு வந்து முருங்கைக்காய் சேர்த்துருக்கோம். இது வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செய்கிறோம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம்.
காரக்குழம்புன்றதுனால கொஞ்சம் மிளகாய்த்தூள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு சாம்பார் தூள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு
அது பா பாருங்க, இந்த மசாலா தூள்லாம் போட்டு நல்லா அதில் வந்து எசன்ஸ் இறங்குற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அப்போதாங்க நல்லா இருக்கும். இப்போ வந்து காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து வேகட்டும். நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். புளி வந்து எலுமிச்சை மரம் அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்க, மூடி போட்டு நம்ம வந்து பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். புளி வந்து நம்ம எலுமிச்சை மரம் அளவுக்கு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அலசி அலசிட்டு தாங்க எப்பயுமே நான் ஊற வைப்பேன். காய் வேகிற அளவுக்கு நம்ம வந்து புளி ஊற ஊற வச்சுக்கலாம். நம்ம வந்து அதுக்குள்ளார தேங்காய் பேஸ்ட் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கையளவு மூணு கையளவு வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். நிறையா போட வேணாம்.
மூணு விரல் அளவுமா, மூணு கையளவு இல்லை,
ஆ மூணு மூணு விரல் அளவு
மூணு விரல் அளவு கீத்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகம் வேண்டாம். அதே மாதிரி தேங்காவில் வந்து நம்ம எதையும் சேர்க்க போகிறதும் இல்லை, வெறும் தேங்காய் மட்டும்தான் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அரைச்ச பிறகு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம காய் போட்டு மசாலெல்லாம் இறங்கி நல்லா வெந்து போச்சு.
பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. பத்து நிமிஷம் போதும். நம்ம இன்னும் குழம்பு வந்து கூட்டிட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து கொதிக்க வைப்போம்.
இப்போ வந்து நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சு நல்லா வடிகட்டி நம்ம ஊற்றிக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம், இதில் நம்ம ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ குழம்பு தேவையோ நீங்கள் அவ்வளோ குழம்பு வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.
நம்ம வந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்மளுக்கு இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், குழம்பு பாருங்கள், பார்க்கக்குள்ளே எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு காரம் புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கொதிக்க வச்சு இறக்கிடலாம்.
எங்களுக்கு பாருங்கள், இந்த த இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து திக்னஸ் எங்களுக்கு போதும். உங்களுக்கு எப்படியோ நீங்கள் அப்படி அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க.
kaarakkulambu வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் திக்னஸாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப தொக்கு மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரிக்கும் இருக்கக்கூடாது. கிரேவி ரேஞ்சில் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை செக் பண்ணி பார்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம்.
எல்லாம் சரியாக இருக்கு கண்ணு, நல்லா இருக்குங்க.
நம்மளுக்கு வந்து எல்லாமே சேர்த்தது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொதிக்க வைக்கிறது தான். ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் திரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, குழம்பு வந்து ரெண்டு நிமிஷம் பாருங்க கொதி வருது. நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பெருவெங்காயம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா.
எண்ணெயில் இந்த வெங்காயம் தக்காளியில் போடுறத விட இந்த மாதிரி குழம்பு கொதிக்கும் போது போட்டு பாருங்கள். குழம்பா இருந்தாலும் சரி சாம்பாராக இருந்தாலும் சரி அந்த வாசத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, குழம்பு பாருங்க நல்லா கொதிஞ்சிருச்சு. kaarakkulambu பாருங்க, அப்படியே எண்ணெய் பாருங்க அப்படியே திரிஞ்சு இருக்குது. வாசம் அப்படியே தூக்குதுங்க மூக்கு, அப்படியே அவ்வளோ நல்லா இருக்கும் வாசம். நீங்களும் செஞ்சு பாருங்க இதே மாதிரி.
காயும் எல்லாமே நல்லா வெந்துருச்சு.
பாருங்க
பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த குழம்பு கிரேவி மாதிரிக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் சூடு ஆற ஆற கொஞ்சம் திக்னஸ் தரும். அதனால் காய் எல்லாமே வெந்தனால நம்ம ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் தான் வேக வச்சோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட சோறு
பாருங்க, சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் kaarakkulambu. சூப்பரான முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்புங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நல்லெண்ணெயில் செஞ்சது நல்லா சூப்பராக நல்லா இருக்குங்க.
நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.